வாராகி. என் அன்பு தங்கமே, உனக்காக யார் இருந்தாலும் சரி, இல்லாமல் போனாலும் சரி, உனக்கு துணையாக இந்த வாராகி உண்டு. இந்த வாராகியை நீ எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு வணங்குகிறாயோ, எந்த அளவு உன்னை காப்பேன் என்று மனதால நினைக்கிறாயோ, நிச்சயமாக அதைவிடவே அற்புதமாக நான் உன்னை காப்பாற்றுவேன். நிறைய இடத்தில் மனம் உடைந்து இருந்திருக்கிறாய். அந்த நேரத்தில் எல்லாம் நான் உன்னை எந்த அளவுக்கு காத்து உன்னை கொண்டு வந்தேன் என்பது உனக்கு நன்றாக தெரியும். அவ்வளவு சுலபமாக என்னிடம் வந்தவர்களை நான் விட்டுவிட்டு தூரமாக வைத்துக் கொள்வது கிடையாது. என்னிடம் ஒருவன் கையை பிடித்து விட்டான் ஆனால் அவனை நிச்சயமாக அழகாக உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுகிறேன். இந்த வாராகிக்கு உன்னை பற்றிய முழு விஷயமும் தெரியும். நீ நினைக்கிறாய் வாராகிக்கு எதுவும் தெரியாது என்று. ஆனால் இந்த வாராகிக்கு தெரியாமல் ஒரு விஷயம் கூட இங்கு அசையாது. தேடி தேடி அலைகிறீர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்திற்காக. சந்தோஷம் வேறு எங்குமே அல்ல, உன் பக்கத்தில் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எங்கு இருக்கிறாயோ அங்குதான் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் இருக்கிறது. ஆனால் அனைத்து கவலைகளும் உன்னுடைய சந்தோஷத்தை மறக்க வைக்கும் அளவுக்கு உனக்கு கஷ்டத்தை தருகிறது. கஷ்டத்தை நினைத்து கவலைப்பட வேண்டாம். சந்தோஷமான நாட்கள் நெருங்கிவிட்டது. இனிமேலாவது வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சரி செய்து விடலாம் என்று நம்புங்கள். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் ஒவ்வொரு கட்டத்திலும் இந்த வாராகி உதவி செய்வேன். எந்த ஒரு நிலையிலும் உங்கள் வாழ்க்கையில் உங்களை தவிக்க விட மாட்டேன். யோசிக்காதீர்கள் தங்கமே. கவலைகள் இருந்தால் தாராளமாக தூக்கி எறியலாம். எந்த ஒரு நிலையிலும் உங்கள் வாழ்க்கையானது கஷ்டத்தை பார்க்காது, சந்தோஷத்தை தான் பார்க்கும். இப்பொழுது நடக்கும் சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தை தருகிறது என்பது எனக்கு நன்றாக தெரிகிறது. உங்களுடைய மன வருத்தத்தை நிச்சயமாக போக்குவேன். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தேடும் ஒவ்வொரு வழியிலும் நான் நிச்சயமாக உங்களுக்கு உதவியாகத்தான் இருப்பேன். நிச்சயம் உங்களுக்கு எதுவும் தெரியவில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். என்ன தெரியுமா தங்கமே? உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைப்பது வாழ்க்கை இவ்வளவுதான், எல்லாம் முடிந்துவிட்டது, இதற்குமே சந்தோஷமே இல்லை என்று.
ஆனால் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? வாழ்க்கையில் இனிமேல்தான் நீ சந்தோஷத்தையே பார்க்க போகிறாய் என்பது. பார் பார், எவ்வளவு மாற்றங்கள், எவ்வளவு திருப்பங்களை நீ உன் வாழ்க்கையில் சந்திக்கப் போகிறாய் என்பதை மட்டும் பொறுத்திருந்து வேடிக்கை பார். சிரிப்பதற்கு இப்பொழுது உன்னிடம் விஷயமே இல்லாமல் இருக்கிறது. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் சிரிக்க அதிகமாக உனக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். படாத பாடுபட்டு விட்டாய் அல்லவா? இனிமேலாவது சந்தோஷத்தில் உச்சத்திற்கே செல்லும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி எப்படியெல்லாம் காட்டுகிறேன் என்று பார். நீ விரதம் எடுத்தது எல்லாம் வீணாகுமோ என்று நினைக்கிறாய். தெய்வத்திற்காக நீ எந்த விஷயத்தை செய்கிறாயோ அது கட்டாயமாக உன்னிடம் வரும். நீ பொறுத்திருந்து வேடிக்கை பார். உன் வாழ்க்கையில் நீ எந்த அளவு திருப்தியாக வாழுகிறாய் என்று. நீ ஆசைப்பட்டதை உன்னிடமிருந்து யாராலும் பறிக்க முடியாது. நீ கேட்டது உனக்கு நான் தராமல் உன்னை எங்கும் செல்ல நான் அனுமதிக்க மாட்டேன். நீ கேட்டது உனக்கு கிடைக்கும் வரைக்கும் உன்னோடு சேர்ந்து நானும் போராடுவேன். கண்டிப்பாக தங்கமே, பல பேருக்கு உதவியாக இருந்தாய். இனிமேலும் அதே போல எல்லோருக்கும் உதவியையும் நீ செய்வாய். உன்னால் முடியும். எல்லா விஷயத்தையும் உன்னால் தாண்டி வந்து உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமாக வாழ முடியும். பல பேர் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நடக்கும் விஷயத்தை வைத்து உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைத்து விட்டார்கள். ஆனால் உன் வாழ்க்கை முடியவே இல்லை. உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுதுதான் துவங்கவே போகிறது. பேசாமல் நீ ஒரு விஷயத்தை மட்டும் மனதுக்குள் மட்டும் வைத்துக்கொள். யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக பெரிய விஷயத்தை செய்து உன்னை தோற்கடிக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்கள் அனைவருமே மனம் வருந்தி உன்னிடம் மன்னிப்பு கேட்காவிட்டாலும் மனதளவில் உன்னை பார்த்து, இவளை பார்த்தால் நாம் இந்த அளவுக்கு பேசினோம், இந்த அளவுக்கு செய்தோம் என்று மனதால் வருத்தம் அடையும் அளவுக்கு அவரவர்களுடைய நிலையையும் நான் மாற்றுவேன். நம்பிக்கையோடு இந்த நிமிஷம் நீ நினைத்துக்கொள் நான் சொல்லும் விஷயத்தை. இனிமேல் உன் வாழ்வில் கஷ்டமில்லை. படாத பாடுபட்ட உன்னுடைய வாழ்வில் எல்லாமே இனிமே திருப்தியான ஒரு விஷயம்தானே தவிர இனிமேல் யாராலும் உன் வாழ்க்கையை எதுவுமே செய்ய முடியாது. நம்பிக்கையோடு இருந்தால் அனைத்தையும் தாராளமாக நீங்களே தானாகவே பெறுவீர்கள். நீங்கள் நினைப்பது என்ன தெரியுமா? என்னை கர்ம வினையானது வாட்டி வதைக்கிறது, இதில் யாராவது என்னை காப்பாற்றுவார்களா என்று. ஏன் உன்னை யாராவது காப்பாற்ற வேண்டும்? உன்னை காப்பாற்றுவதற்கு நீ இருக்கிறாய், நான் இருக்கிறேன். மற்றபடி நம் இருவருக்கும் தெரியாததா மற்றவர்களுக்கு தெரிய போகிறது? அம்மாவாகவும் அப்பாவாகவும் அனைத்துமாக இருந்து உன்னை வாழ வைக்கும் இந்த வாராகி அம்மனுக்கு எல்லாமே தெரியும். நீ என்னை எந்த ரூபத்தில் பார்க்கிறாயோ அந்த ரூபத்தில் நான் உனக்கு காட்சியளிக்கிறேன். நீ என்னை எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய வாழ்வில் பொன்னாக எல்லாம் மலரட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும். அப்பொழுதாவது இந்த வாராகி உன்னோடு இருக்கிறாள் என்பதை நீ நம்புகிறாயா இல்லையா என்று நான் பார்க்கிறேன். சந்தோஷமாக இரு தங்கமே. நான் உன்னை இந்த பூமிக்கு கொண்டு வந்தவள். கண்டிப்பாக உன்னுடைய வாழ்வில் மனம் திருப்தி அடையும் அளவுக்கு எல்லா விதத்திலும் உனக்கு உதவிகரமாக இருப்பேன். எவன் ஒருவன் தன்னை அவன் வணங்கும் தெய்வத்தையும் தன்னை தானே நம்புகிறானோ அவன் நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு அடைகிறான், முன்னேற்ற பாதைக்கு செல்கிறான். இதையெல்லாம் விட்டுவிட்டு யாரையுமே நம்பாமல் எப்பொழுதுமே ஏதோ ஒரு வருத்தத்தில் இருப்பவன் அவன் முன்னேறும் பாதைக்கு செல்வது கிடையாது. அவன் இருக்க இருக்க கவலைப்பட்டு கவலைப்பட்டு கஷ்டத்தை தான் அனுபவிப்பானே தவிர அவன் சந்தோஷமாக இருப்பது கிடையாது. உன் வாழ்க்கையில் சந்தோஷம் வேண்டுமா, இல்லை சந்தேகத்தோடே இருக்க போகிறாயா என்பதை நீயே முடிவு செய்து கொள். ஏனென்றால் உனக்காக நான் இருக்கிறேன் என்பதையும் மறந்து விடாதே. சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் எல்லா நாளும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.